கண்டுபிடிப்பும் அதன் பின்னணியும். பொதுவாக தேவை அல்லது இடர்பாடுகளை களைவதற்கும் சூழ்நிலை கருதி அதன் தேவையின்பால் பல்வேறு கண்டுபிடிப்புகளை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இது ஒரு வகை. சில நேரங்களில் தற்செயலான சில நிகழ்வுகள் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துவதற்கு அடியெடுத்து கொடுத்திருக்கின்றது. நாம் இந்த காணொலி பதிவில் நீராவி இயந்திரம் கண்டுபிடிப்பும் அதன் பின்னணி நிகழ்வினையும் காணப்போகின்றோம். தண்ணீர் ஊற்றப்பட்ட ஒரு தேநீர் கிண்டியை அடுப்பில் வைத்துவிட்டு பெண்ணொருத்தி மற்றொரு பக்கம் மற்றொரு வேலையை செய்து கொண்டிருந்தாள். அந்த அறையில் ஒரு சிறுவனும் அமர்ந்திருந்தான். அந்த சிறுவனுக்கு அந்த பெண் சிற்றன்னை ஆவாள். இப்போது சூடேற்றுவதற்காக வைக்கப்பட்ட அந்த நீரானது கொதிநிலையை அடைந்து அதன் நீராவி மேலே பொங்கி எழுந்து மேலே மூடப்பட்டிருந்த உலை மூடியை தள்ளியவாறு வழியத் தொடங்கியது. அந்த காட்சியை அந்த சிறுவன் வியப்பாக பார்த்து கொண்டிருந்தான். அப்போது அறைக்குள் நுழைந்த அந்த பெண் அந்த சிறுவனை பார்த்து, ஏன் இப்படி அதையே பார்த்து கொண்டிருக்கிறாய், என்னை கூப்பிட வேண்டியதுதானே என சினத்துடன் பேசினாள். இதை எதையும் பொருட்படுத்தாது அந்த சிறுவன், இந்த சிறிய நீராவிக்கு இவ்வளவு பெரிய ஆற்றலா என அதனை வியப்பாக பார்த்து கொண்டிருந்தான். ஆம், அந்த சிறுவன் தான் பின்னாளில் தனது 29வது வயதில் தொடர்வண்டி பெரிய கப்பலை இயக்குவதற்கு பயன்படக்கூடிய ஆற்றல் மிக்க நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தான். அவன் யார் என்றால் ஸ்காட்லாந்தில் சாதாரண வணிகரின் மகனாக பிறந்த ஜேம்ஸ் what. James வாட்டின் சிறுவயது வாழ்க்கை என்பது வறுமை நிறைந்ததாகவே காணப்பட்டது. சிறு வயதிலே ஜேம்ஸ் வாட்டுக்கு வரைவு கலையின் மீது அதிக ஆர்வம் இருந்தது. ஆனால் அவன் வரைவதற்கு கூட தாள்கள் கிடைக்கவில்லை. அதனால் அவன் வெறும் தரையில் வரைந்து பழகினான். அந்த காலவாக்கில் பல பள்ளி குழந்தைகள் கொள்ளை எனும் நோயால் அதிகம் மாண்டு போனார்கள். இதனால் அச்சமடைந்த ஜேம்ஸ் வாட்டின் தாயார் சிறுவனான ஜேம்ஸ் what பள்ளிக்கு செல்வதை மறுத்தார். இதனால் ஜேம்ஸ் வாட்டின் பள்ளிக்கல்வி என்பது முழுமையானதாக அமையவில்லை. நீராவி இயந்திரத்தை ஜேம்ஸ் what உருவாக்குவதற்கு முன்னதாகவே 1698ஆம் ஆண்டு தாமஸ் சவேரி என்பவர் நீராவியை கொண்டு தண்ணீர் இறைக்கும் ஒரு எளிய கருவியை உருவாக்கினார். அந்த கருவியில் தாமஸ் நியூகோமன் என்பவர் சில மாற்றங்களை செய்து 14 ஆண்டுகள் உழைப்பின் விளைவாக அவர் அதிலிருந்து மேம்பட்ட ஒரு நீராவி இயந்திரத்தை உருவாக்கினார். இந்த நீராவி கருவியானது நிலக்கரி சுரங்கங்களிலிருந்து தண்ணீரை வெளியேற்ற பயன்பட்டது. ஆனால் மிகப்பெரிய அளவில் அதன் பயன் ஒன்றும் அமையவில்லை. இதற்காக செலவிடப்பட்ட நேரம்தான் அதிகம் பயனற்று போனது. இந்த நிலையில் தனது கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு லண்டன் திரும்பிய ஜேம்ஸ் what விஞ்ஞான கருவிகள் உற்பத்தி செய்யும் ஒரு நிறுவனத்தில் ஓராண்டு பயிற்சி பெற்றார். பின்னர் கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் கருவிகள் உற்பத்தி செய்யும் பிரிவில் பணியாற்றினார். இந்த நிலையில் தாமஸ் நியூகோமன் உருவாக்கிய நீராவி இயந்திரத்தில் மிக தேவையான பல மாற்றங்களை செய்தார் ஜேம்ஸ் what.
தான் சிறுவயதில் கண்ட தேநீர் கெண்டியில் உள்ள நீராவியின் ஆற்றலையும் தனக்கு இயற்கையாக உள்ள அறிவியல் சிந்தனையும் கொண்டு அவர் புதிய ஒரு நீராவி இயந்திரத்தை வடிவமைத்தார். அந்த இயந்திரமானது சக்கரம் பொருத்தப்பட்ட ஒரு அமைப்பாகவும் பிஸ்டனை மேலும் கீழும் இயக்கும் ரோட்டரி முறையும் கொண்டு உருவாக்கியிருந்தார். இந்த மாற்றங்களால் இந்த நீராவி இயந்திரமானது பன்மடங்கு ஆற்றல் உடையதாக உருவானது. இந்த இயந்திரத்தின் வேகத்தை கட்டுப்படுத்த சென்ட்ரிஃபியூகல் கவர்னர் என்ற அழுத்தமானியையும் கண்டுபிடித்து அதற்காக காப்புரிமம் பெற்றார் ஜேம்ஸ் what. இந்த நீராவி இயந்திரமானது பயன்பாட்டுக்கு வந்தவுடன் நெசவு ஆலைகள், உற்பத்தி தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள் அனைத்தும் இயந்திரமயமாகி போனது. இதன் வரவால் உற்பத்தி பெருக்கம் என்பது பன்மடங்கு உயர்ந்தது. இவ்வாறு ஏழ்மையிலும் வென்றவர் ஜேம்ஸ் what.